Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, இரு கை கடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ரூபாய் 594க்கு ஒருவர் விற்றார். இவ்வாறு விற்றதில் 10% லாபமும் மற்றதில் 10% நட்டமும் அவருக்கு ஏற்பட்டது. மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நட்ட சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு வாட்ச் இருக்குது. அந்த ரெண்டு வாட்சையுமே தனித்தனியாக 594 ரூபாய்க்கு அவர் வந்து சேல் பண்ணுறாரு. அப்படி ஒரு வாட்சை விற்றதில் அவருக்கு 10% லாபம் கிடச்சிருக்கு. இன்னொரு வாட்சை விற்றதில் 10% லாஸ் ஆகிருக்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நட்ட சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு கை கடிகாரங்களில் ஒரு கை கடிகாரத்தை விற்றதில் எவ்வளவு அவருக்கு வந்து லாஸ் ஆகிருக்கு? 10% வந்து லாஸ் ஆகிருக்கு. எவ்வளோ ரூபாய்க்கு விற்றதில் விற்பனை விலை வந்து 594 ரூபாய். இதே மாதிரி இன்னொரு கை கடிகாரத்தை விற்றதில் அவருக்கு வந்து 10% லாபம் கிடச்சிருக்கு. விற்ற விலை வந்து சேம் தான், ரெண்டு செல்லிங் ப்ரைஸஸுமே சேம் தான், 594 ரூபாய். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? இப்படி சேல் பண்ணதில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நட்ட சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போனா நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? மொதல் கை கடிகாரத்தை அதனுடைய அடக்க விலையை கால்குலேட் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டாவது கை கடிகாரத்தின் அடக்க விலையை கால்குலேட் பண்ணணும். அதுக்கப்புறம்தான் அவருக்கு வந்து லாபமாக நஷ்டமாங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வந்து இது வந்து என்னது? லாஸ் தானே. ஸோ அப்போ அந்த கை கடிகாரத்தின் அடக்க விலை என்னவா இருந்திருக்கும்? விற்பனை விலை வந்து எவ்வளவு? 594 ரூபா. 10% லாஸ் தான் ஆயிருக்கு. ஸோ அப்போ அந்த அடக்க விலையின் அதை வந்து நான் இங்கே எக்ஸுன்னு வச்சுக்கிறேன். அப்போ எக்ஸின் 90%ஆக இருக்குமா அந்த விற்ற விலை? ஏன்னா 10% வந்து அவருக்கு லாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து லாபம் கிடச்சிருக்கு. இதை வந்து நான் ஒய்ன்னு வச்சுக்கிறேன். அப்போ ஒய்யின் சேம் தான் 110%. ஏன்னா எக்ஸ்ட்ரா 10% அவருக்கு வந்து லாபம் ஆயிருக்கு. Is equal to 594. So இதை சால்வ் பண்ணால் ரெண்டு கை கடிகாரங்களின் அடக்க விலை கிடச்சிரும். ஸோ அப்போ எக்ஸ் is equal to என்ன எழுதலாம்? 594 இன்ட்டு இங்கே இந்த 90% நம்ம எப்படி எழுதுவோம்? 90 பை 100ன்னு போடுவோமா? அப்போ இது இந்த சைடு வரும்போது அதனுடைய ரெசிப்ரோக்கல் ஆயிருமா? ஸோ அப்போ எக்ஸ் is equal to 660 ரூபா. அதே மாதிரி இங்கே ஒய் இன்ட்டு 110 பை 100ன்னு எழுதுவோமா? Is equal to 594. இதை அடிக்கலாமா? 5 4ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ ஒய் is equal to 540 ரூபா.